Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நம்ம பேச போகிறது ரொம்பவே ரேரான ஒரு கண்ட்ரியை பற்றி தான். ஸோ இந்த கண்ட்ரி உலகத்தோட மெப்பில் இருக்குதுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதோட ஹிஸ்ட்ரி, மிஸ்ட்ரி, அது மட்டும் இல்லாமல் சீக்ரெட்டான பவர் எல்லாம் யாருக்குமே தெரியாது. அந்த நாட்டோட பேர் பார்த்தீங்கன்னா துர்க்மெனிஸ்தான்னு சொல்லக்கூடிய நாடு. ஸோ இந்த நாட்டோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ஹிஸ்ட்ரின்னு சொல்லலாம். ஸோ இந்த நாட்டோட பழைய ஸ்டோரிஸ், கிங்ஸ், வார், கல்ச்சர் இது எல்லாமே ரொம்பவே யூனிக்கானு சொல்லலாம். ஒரு சின்ன டெசர்ட் கண்ட்ரியாக இருந்தாலுமே உலகத்தில் ஒரு மிகப்பெரிய பவரை ப்ளே பண்ணுற நாடுன்னு சொல்லலாம். ஸோ ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி இந்த Turkmenistan இருந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வணிக பாதை மாதிரி தான் இருந்துச்சு. சில்க் ரோடுன்னு சொல்லக்கூடிய சைனாலிருந்து யூரோப் வரையான பொருட்களை கொண்டு செல்றதுக்கான பழைய காலத்தில் ரொம்பவே முக்கியமாக இருந்த ஒரு வணிக பாதை தான் இந்த சில்க் ரோட். ஸோ அந்த பெரிய வணிக பாதையில் ஒரு முக்கியமான இடமும் துர்க்மெனிஸ்தான்ல இருந்துச்சு. அதோட பெரிய நகரம் தான் மர்வ்னு சொல்லக்கூடிய ஒரு பழைய நகரம். ஸோ அந்த காலத்திலே மர்வ்னு சொல்லக்கூடியது ஒரு சாதாரணமான சிட்டியாக இருக்கல, உலகத்திலே மிகப்பெரிய சிட்டின்னு சொல்லி பழைய பதிவுகள்ல சொல்லப்படுது. ஸோ இந்த மேவ் நகரத்தில் பார்த்தீங்கன்னா வணிக பொருட்கள், புதிய யோசனைகள், புதிய கண்டுபிடிப்புகள், வாசனை பொருட்கள், பட்டு பொருட்கள், பொன், வெள்ளி, கலாச்சாரம்னு எல்லாமே ரொம்பவே வியர்டாகவும் ரொம்பவே யூனிக்காகவும் மற்ற நாடுகள்லேருந்து ரொம்பவே அட்வான்ஸ்டாகவும் இருந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி மாறி போய்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் இந்த Turkmenistan சொல்லக்கூடியது ஒரு டெசர்ட் கண்ட்ரியாக இருந்தாலுமே அந்த காலத்தில் உலகத்தோட பணப்புழக்கம், வணிக ஓட்டம் இது எல்லாமே கட்டுப்படுத்திய ஒரு முக்கிய நாடாகவும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த துர்க்மெனிஸ்தான்ல பழைய காலத்துல நிறைய பேரரசுகள் இருந்திருக்கு. அதுல சிறப்பானதும் பெரிய சக்தியாகவும் இருந்தது எதுனா பார்த்தியன்னு சொல்லக்கூடிய ஒரு பேரரசு தான். சைனா, ரோம், இந்தியா மாதிரி நாடுகள் எல்லாம் இருந்த அந்த காலத்துல தான் பார்த்தியன்னு சொல்லக்கூடிய பேரரசு ரொம்பவே சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு. உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேரரசான ரோம் பேரரசு கூட இந்த பார்த்தியன்ஸை ஜெயிக்க முடியாம நிறைய தடவை தோல்வி அடைஞ்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஸோ அதனால தான் இந்த பேரரசு எவ்வளோ பலமானதுன்னு சொல்லி நமக்கு காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த பார்த்தியன் பேரரசோட தலைநகரம் பார்த்தீங்கன்னா நிசா. அப்போ அந்த இடம் இந்த உலகத்துக்கு மிக முக்கியமான யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டாகவும் இருந்திருக்கு. ஸோ அந்த நிசா இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிஸ்ட் கண்டுபிடிச்சது என்னென்னா அழகான கோபுரங்கள், பெரிய கட்டிடங்கள், அரசர்கள் இருந்த அரண்மனைகள், அது மட்டும் இல்லாமல் மது வைக்க பயன்படுத்திய மிகப்பெரிய கிழக்குகள், பொன், ரத்தினம், அழகான ஆபரணங்கள், இதை மாதிரி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. துர்க்மெனிஸ்தானோட டெசர்ட்ல இன்னொரு மிகப்பெரிய ரகசியம் இருக்குது. பழைய கால துர்க்மெனின மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த டெசர்ட்டை ஆவி சுற்றும் இடம்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஏன்னா பழைய அரசர்கள், வெவ்வேறு நாடுகள்லேருந்து வர மிகப்பெரிய படைகள் இந்த டெசர்ட்குள்ள போனாலே காணாம போயிடுறாங்க. பெரிய பதிவுகள், பழைய நூல்கள் இதிலெல்லாம் சொல்றது என்னன்னா இந்த துர்க்மன் வீரர்கள் டெசர்ட்டை ஒரு ஆயுதம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு பாலைவனத்தோட பாதை, மணல் எப்படி நகரும், காற்று எப்படி வரும், இதெல்லாம் பற்றின நாலேஜ் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஸோ அந்த ஐடியாவை யூஸ் பண்ணி அவங்க அவங்களோட எதிரி படைகள் போகிற வழியில ட்ரப் மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ மணல் மூட்டம் வார நேரம், மணல் மிரளக்கூடிய பகுதிகள், அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய குழிகள் எல்லாம் செஞ்சு இதெல்லாம் அவங்க சரியாக கணக்கா அந்தந்த இடங்களில் வைத்து அவங்களோட எதிரிகளை இந்த பாலைவனத்துல வீழ்த்திருக்காங்க. ஸோ அதனால தான் பல பெரிய படைகள், பல பெரிய அரசர்களோட ஆர்மியெல்லாம் இந்த துர்க்மன் பாலைவனத்தை அப்படியே காணாம போயிருக்கு. நரக வாசல்னு சொல்லக்கூடிய 50 ஆண்டுகளா நிறுத்தவே முடியாம எரிஞ்சு கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய தீக்குழியும் இங்கே தான் இருக்கு. ஸோ இதனால தான் இதுக்கு பேர் நரகவாசல்னு சொல்லி வச்சிருக்காங்க. இதோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா இதோட எக்ஸிடென்டால உருவான சம்பவம்னு சொல்லப்படுது. இதோட ஆரம்பம் 1970களில் சோவியட் ஆட்சி காலத்துல நடந்திருக்கு. ஸோ துர்க்மெனிஸ்தான்ல நிலத்துக்கு கீழே நிறைய கேஸ் இருந்திருக்கு. ஸோ அதனாலே அந்த காலத்துல அது ரொம்பவே விலை மதிப்பான ஒரு சொத்தாகவும் இருந்திருக்கு. ஸோ அந்த பாலைவனத்துல சோவியட் ஆய்வாளர்கள் குழி தோன்ற ஆய்வு பண்றப்ப நிலத்துக்கு கீழே இருந்து அதிக ஆபத்தான வாயுக்கள் எல்லாம் திடீர்னு வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த வாயுக்கள் எல்லாம் மனிதர்களோட உயிருக்கு ஆபத்தானது. ஸோ அதனால இந்த சோவியத் நிபுணர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ஆபத்தான வாயு வெளியே வராம இருக்கிறதுக்கு நாம அங்க தீ மூட்டுவோம்னு சொல்லி. ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த வாயு அப்படியே முடிஞ்சிடும், அந்த தீயும் நின்று போயிடும் தான் நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒண்ணுமே நடக்கல. ஸோ அந்த வாயு இன்னைக்கு வர காட்டியுமே வெளியே வந்துகிட்டே இருக்குது. அதனாலேயே அந்த தீயும் அணையாம இன்னைக்கு வர காட்டியுமே பத்திக்கிட்டே இருக்கு. ஸோ இப்படியே 50 வருடமா அந்த தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ உலகம் முழுக்க இதை டோர் டு ஹெல்னு சொல்லி அழைக்கிறாங்க. Turkmenistan ஹிஸ்டரியிலேயே கேஸ் ரொம்பவே முக்கியமானது. ஸோ அந்த முக்கியத்துவத்தாலே உருவான இந்த தீக்குழி ஆக்சிடென்டாக இருந்தாலுமே இப்போ ஒரு வரலாற்று அடையாளமாக மாறி போயிருக்கு. ஸோ இப்படி துர்க்மெனிஸ்தானோட ஹிஸ்டரி ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருந்தாலுமே இப்போ இது உலகத்துக்கு ரொம்பவே க்ளோஸ்டான ஒரு கண்ட்ரியாக இருக்குது. ஸோ அதனாலே நமக்கு இந்த கண்ட்ரியை பற்றி தெரிஞ்சதெல்லாம் ஒரு லிமிட்டடாக தான் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற history, secret, culture, gas power, அது மட்டும் இல்லாமல் பழமையான நகரங்கள், இதெல்லாம் அன்பிலீவபிளான லெவலில் இருக்கும். ஸோ கைஸ், இந்த Turkmenistan பற்றி ஒரு நாள் முழுக்க பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்க முடியும். பழமையான kingdom, Silk Road, door to hell, இது மாதிரி அதோட ஹிஸ்ட்ரியே ஃபுல்லாக மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இன்னும் உலகத்தோட ஹிஸ்ட்ரி அண்ட் மிஸ்ட்ரிஸ் எல்லாம் கேட்க விரும்பினீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.